ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஹேராம் படம் பயங்கரமான சரித்திரத்தில் ஒரு இடம் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Toronto film festival, Locarno film ஃபெஸ்டிவல்லாம் வந்து ஒரு போடு போட்டு வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனடாவில் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பங்கெடுத்துக்க போகிறாங்க. நம்ம ஹேராமுடைய ஹிந்தி வெர்ஷன் செப்டம்பர் 7ஆம் தேதி 1 மணிக்கு மதியானம் வந்து நடக்க போகுது. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கமல் சாருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பர்டா கனடா அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல வந்து நடக்குது. ஸோ கிட்டத்தட்ட உலக சினிமாவில் பயங்கரமான ஒரு இடத்தை வந்து பிடித்தது, ஒரு அருமையான ஒரு இடத்தை வந்து பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேராம் தான். ஸோ அதை இத்தனை ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து பார்த்தீங்கன்னா கலக்க விட்டுருக்கார் கமல் சார். அவருடைய பிரில்லியண்டான ஸ்க்ரீன் பிளேவும் அதில் அடங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ யூசேஜ் ஆஃப் ஷாருக் கானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ரொம்ப வேல்யூபுளாக இருக்கும். சும்மா வந்து யூஸ் பண்ணாமல் ஷாருக் கான் அவர்களை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கா அவருக்கான அந்த ரோல்ஸை வந்து கொடுத்து யூஸ் பண்ணது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. சரித்திரத்தில் அது வந்து ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக என்றென்றும் திகழும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்து ஸ்ருதிஹாசன் ஒரு சத்யராஜ் இன்டர்வியூல வந்து பேசிட்டாங்க. இந்த மாதிரி வந்து அப்பா வந்து வங்க மொழி கற்றுக்கிட்டதான காரணம் வந்து அங்கே ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணோம் அப்படின்றதற்காகத்தான் அப்படின்ற மாதிரி. உடனே அதை வந்து பெரிய விமர்சனமாச்சு. என்னப்பா இது இப்படிலாம் பண்ணுறாரு கமல் அப்படின்ட்டு. எப்பா நான் என்ன தான் பண்ணாலும் சரி, லவ் பண்ணாலும் சரி, இது பண்ணாலும் சரி, ஆனால் உண்மையிலேயே அந்த படத்தை பற்றி நம்ம வந்து பண்ணணும், அதை ஒரு இன்வால்மெண்ட்டாக நினச்சாதான் அந்த கற்றுக்கிறவன் வந்து சும்மா கரெக்ட் பண்ணுறான், கற்றுக்கிற எப்படி கற்றுக்குவான், சும்மா நாலஞ்சு வார்த்தையை கற்றுட்டு போயிடுவான். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. அந்த ஆக்சென்ட்லேருந்து மதர் டங்காவே வந்து பேசணுங்க. இப்போ நான் தமிழில் எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க சொந்த லாங்குவேஜ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, அதே மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது கமல் சார். பன்மொழி லாங்குவேஜ்லேயும் வந்து கெத்து காட்டுவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து தெரியும். ஸோ என்னதான் வந்து நீங்கள் உருட்டினாலும் சரி, ஸ்ருதிஹாசன் வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, அது உண்மை கிடையாது. ஏன்னா முதல் காதலியே வந்து கமல் சாருக்கு சினிமா தான். அதுக்கடுத்து எந்த காதலிக்காகவும் அவர் வந்து கற்றுப்பார் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸ்ருதிஹாசன் அவர்களை வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பாருங்க அவங்க அப்பாவோட முகத்திரை கிழிச்சிட்டாரு. முகத்திரை கிழிக்கிறதுக்கு ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா கமல் சாரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், இதில் என்னத்தை கிழிச்சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கூலி பாக்ஸ் ஆஃபீஸ் கேம் வந்து கிழிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. படம் இது வரைக்குமே 320 கோடி தான் கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னடா இது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமிதாப் பச்சன் அப்படி கல்கி அந்த மாதிரி வந்தே பிரபாஸ் எல்லாம் வந்தே வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி தான் முக்கிட்டு இருந்துச்சு கல்கி. இங்கே வந்து ஒன்றுமே இல்லை. அமீர்கான் வந்து பயங்கர 1800 கோடி கொடுத்தாலும் அவரை வந்து பீடி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணதுனால படம் வந்து செல்ஃப் எடுக்கலை. ஸோ ரஜினி சாரோடைய ஹிஸ்ட்ரியிலே வந்து ஒரு டிசாஸ்டரான ஒரு படமாக வந்து அமைஞ்சிருச்சு. நம்ம இந்தியன் 2 தக் லைஃப் ஆன மாதிரி கூலியும் வந்து ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால அடுத்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ், கமல்ஹாசன் அண்ட் ரஜினிகாந்த் அந்த இது வந்து ஜாம்பான்கள் சேருவாங்களா அங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். அப்போ போஸ்டர் வந்து ஓட்டினாங்களே சன் பிக்சர்ஸ், அதுவும் ஸ்கேமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் உருட்டு தான். ஏன்னா அவங்க போன வேகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 நாள் 4 4 போட்டாங்க. இந்நேரம் வந்து ஜெயிலர் படத்துக்கு வெற்றி மாதிரி கார் கொடுத்துருக்கணும். ஏன்னா இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறப்பே தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து டோட்டலாக வாஷ் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு ஒரு ஸ்கேம் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மக்கள் வந்து உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து மகாநதி அப்படின்ற ஒரு திரைப்படம் ஒரு காவியம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் அதை வந்து ரிவர் பேஸ் பண்ணி கமல் சார் வந்து எடுத்திருப்பார். அதாவது படம் பேரே மகாநதி. ஓகே, அதில் வந்து கமல் சாரோடைய கேரக்டர் பேர் வந்து கிருஷ்ணா, அது வந்து ஒரு ரிவர். ஓகே, அப்புறம் சுகன்யாவோட கேரக்டர் பேர் யமுனா, சுகன்யா அது வந்து ஒரு ரிவர் அப்படிங்கிறது பார்க்க முடியும். அடுத்து வந்து ரெண்டு பசங்க, அதாவது ஒரு பொண்ணு ஒரு பையன், காவேரி மற்றும் பரணி அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர் தான். ஸோ எல்லாமே கனெக்ட் பண்ணுவார். அதாவது அந்த பொண்ணை வந்து போய் எடுத்து போகிறதும் வந்து கங்கையை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து அந்த படத்தில் ரிவரை வச்சே நிறைய இது கனெக்ட் பண்ணியிருப்பார். So that kind of screenplay my man has அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அளவுக்கு கமல் சாரோடைய இன்னோவேட்டிவான ஸ்க்ரீன் பிளே அடுத்த படத்துக்கு சீக்கிரம் வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. ஸோ அந்த மாதிரி படம் பார்ப்பதற்கு நாங்கள் வந்து ரொம்ப தவம் கிடக்கிறோம். ஸோ கமல் சார் சீக்கிரம் அதை பண்ணுவார் அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து எம்பி ஆகிட்ட கமல் சார் வந்து தமிழ்நாட்டுக்காகவும் இந்தியாவுக்கும் நான் வந்து குரல் கொடுப்பேன் சொல்லி சும்மா சொல்லலை. இப்போ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அதிக வரி வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ அதற்கு எதிராக குரல் கொடுத்துருக்காரு கமல் சார். கிட்டத்தட்ட ஒரு 2 பக்கம் அறிக்கையில் ஏன் இதை வந்து வரி விதிப்பு நடக்குது, எல்லாம் வந்து நீங்கள் மனதை வந்து தளர விட்டுறாதீங்க, கண்டிப்பாக அதுக்காக போராடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து லெட்டர் அனுப்பியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து சும்மா வாய் பேச்சு கிடையாது. இந்தியாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இறங்கி அவனை செய்வேண்டா அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து சொன்னதை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I'm very very happy அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து 1986ஆம் ஆண்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதுறாங்க கமல் சாரை பற்றி. எங்கே? பாம்பேல. A threat to Bombay heroes அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு த்ரெட், ஒரு பயம் பாம்பே ஹீரோஸ்க்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி. நான் வந்து ஒரு பெங்களூர் போயிருந்தப்போ ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அப்போ வந்து ராய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், இந்த ஹோட்டலோட முதலாளி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரரு. அப்போ நான் வந்து கமல்ஹாசன் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அப்போ அதை காட்டும் பொழுது Kamal sir, I am very big fan of him. அந்த டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா he used to act so well, but after that வந்து he didn't come here அப்படின்ற மாதிரி சொல்ல முடியல. அவரே சொல்கிறார், here lot of people have anger issues on him அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அப்போ தான் தெரியுது, ஓகே அப்போ இந்த இஷ்யூஸ்லாம் வந்து ஏற்கனவே இருந்திருக்கு. கமல் சாரும் திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து வளர விடாமல் பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் லவ்லியான ஒரு ஆக்டராக வந்து நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் பொழுது எனக்கும் வந்து செம்ம ஒரு வைபாக இருந்தது அவர் பேசும்போதே அப்படின்றது தான். ஏன்னா அவருடைய அப்பா, அந்த ஹோட்டலோட உரிமையாளருடைய அப்பா வந்து அப்படியே கமல் சார் மாதிரியே பேசுவது பார்ப்பதற்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு தமிழ்லேயே ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகர் அப்படின்னா அது கமல்ஹாசன் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். So very happy for that அப்படிங்கிறது தான். அதுவும் பீமே சார் கமல் ஃபேன் அதை கேட்கும் பொழுது டே எந்த ஏரியாலையும் ஐயா கில்லிடா அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து எம்பி கனிமொழி அவர்கள் இவ்வளோ நாள் வந்து அவங்க consumer affairs and food and distribution public டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்தாங்க. இப்போ அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து அந்த எம்பி இதிலே வந்து உள்ளே இருக்குது. கமல் சாருக்கு இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுலேயும் கமல் சார் பயணம் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பாண்டே அவர்கள் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு, அதாவது ஒரு ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு, அவார்ட் ஃபங்க்ஷனில். ரஜினிகாந்த் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் அன்ஃபிட் டு be a politician அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து சிம்ரன் வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கிற மாதிரி வந்து ஒரு இது வந்துருச்சு. உடனே இப்படி பார்த்தீங்களா கேவலப்படுத்திட்டாங்க சிம்ரன் அப்படின்னு அவரை பற்றி அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவார்ட் ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி சிரிப்பானுங்க. சிம்ரன் எப்பயோ சிரிச்சதை கொண்டு வந்து இந்த இது பேசும்போது சிரிச்சாங்கன்ற மாதிரிலாம் போடுவாங்க. அதை நம்பாதீங்க. சிம்ரன் அதை வந்து உண்மைத்தன்மையை நான் வந்து வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வெரிஃபை பண்ணிட்டு வேணால் நம்ம சிம்ரனை வந்து கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அவார்டு கொடுக்குற இந்த எச்ச பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தற்குறிகள் இந்த மாதிரி வந்து எடிட் பண்ணுவாங்க. அதனால் அதை வச்சு நம்ம நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்த ஆக்ட்ரஸ் நடிகா அவர்கள் கமல் சாரை பற்றி வந்து பேசியிருக்காங்க. நதியா அவர்கள் என்ன அப்படின்னா, கமல் சாரோட படம் பண்ணுறது மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. பட் அவர் இந்த விக்ரம் படத்தை நான் பார்த்தேன் லேட்டஸ்ட்டாக அவர் பண்ண அந்த ஒரு விஷயம்லாம் வந்து அவருடைய ஏஜுக்கு அவர் பண்ணியிருக்காரு அந்த படம். ரொம்ப ரொம்ப ஃபேப்லஸாக இருந்தார் அப்படின்ற மாதிரி மனுஷன்ற மாதிரி சொல்லியிருந்தார். That is good அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த அணில்களின் அட்டகாசம் தாங்க முடியல. ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் வந்ததுனால தான் உடல் தானம் ரத்த தானம் செய்கிறது கிடையாது. அந்த மாதிரி அணில்கள் மாதிரி ஊர் சுற்றிட்டு இருக்கிற அந்த பொறுக்கிகள்லாம் கூப்பிட்டு வச்சு நற்பணி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கமல் சாரோடைய ரசிகர்களை நல்வழிப்படுத்தி ரொம்ப அறிவாக இருப்பாங்க. கமல் சார் ரசிகர்கள் சும்மா வந்து ஏமாற்ற முடியாது அவங்கெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட ஆட்களை வந்து ஆண்டவர் வந்து பண்ணிட்டு அதுக்கடுத்து அரசியலுக்கு வந்து அதுக்கடுத்து நிறைய இம்பாக்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் இவங்க வந்து ஒன்றுமே பண்ணல. நல்லா டிக்கெட்டை வந்து நல்லா பிளாக்ல ஏற்றி விற்றது மட்டும்தான் அவங்களுடைய வேலையை தவிர மற்றபடி இவனுக்கு சமூகத்துக்காக ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா டிவிக்கே டிவிக்கே தளபதி தளபதி இவ்வளோ தான். அதுக்கு மேலே வந்து ஒரு வெங்காயம் வந்து பண்ணது கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரிங்களா? அது நம்ம வந்து பேசுவோம் அதை பற்றி. ஸோ இதுதான் இது வரைக்கும் நமக்கு கிடைத்த அப்டேட்ஸஸ். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.